எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபா சேர்த்தீங்க அப்படின்னாலே இன்றைக்கி இருக்க கணக்குப்படி ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா நீங்கள் எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் அந்த டைமில் எதுவுமே கவலைப்படாமல் தங்கம் வந்து ஒன்று ஆபரணமாக யூஸ் பண்ணலாம். அதனுடைய ரேட்டு கூடிக்கிட்டே வரும். எந்த நேரத்தில் வேணால் விற்கலாம். அடகு வச்சுட்டு அவசர தேவையை பூர்த்தி செய்யலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே மற்ற எந்த உலோகத்துக்கும் கிடையாது. ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் இருக்குது. தங்கம் வச்சுருக்காரு, வெள்ளியும் வச்சுருக்காரு, இல்லை டைமண்டோ இல்லை பிளாட்டினமோ இது வச்சுருக்காரு இன்னொரு ஹேண்டில். இந்த தங்கத்தை அவருக்கு நாளைக்கே அரசாங்கம் வந்து வெள்ளிக்கும் நான் அடகு வைக்கிறதுக்கு நான் தர்றேன் அப்படி நூற்றி ஒன்பது ரூபா ஒரு கிராம் இருக்குது. சில்வரில் ஏன் ஜாஸ்தி எல்லாரும் போகிறது இல்லைன்னா அதுக்கு தான் காரணம். இவ்வளோ சைஸ் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சைஸ்லேயே அந்த ஐம்பது லட்ச ரூபா அடங்கி போயிடும். பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஈஸியாக வச்சிடலாம். ஒரு லாக்கர்லேயே கொண்டு போய் வைக்கலாம். நீங்கள் ஐம்பது கிலோ வெள்ளியை வாங்கினீங்கன்னா இவ்வளோ பெரிய வெள்ளி கட்டி கோல்டுக்கு ஏறுற அளவுக்கு வெள்ளி ஏறினாலும் கூட டபுள் ரேட்டு. இப்போ நூற்றி ஒன்பது ரூபா விற்கிற வெள்ளி நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா வருது அப்படின்னா நிச்சயமாக லாபம். குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம், ஐம்பதாயிரம், அதாவது மாதம் ஒன்றுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா மாதம் ஐயாயிரம் ரூபா சேர்த்துருங்க. ஐயாயிரம் ரூபா சேர்த்திங்க அப்படின்னாலே வருஷம் ஒன்றுக்கு குறைஞ்சபட்சம் இன்றைக்கி இருக்க கணக்குப்படி ஒரு ஒரு பவுன் வாங்கலாம். ஒரு பவுனோ ஒரு பவுன் ஒரு கிராமோ அது மாதிரி வாங்கலாம். இருக்க இருக்க நாள் பெருகிட்டே இருக்கும். அப்போது அந்த ஐயாயிரரூவான்றது உங்களோட சேமிப்பு இதை கூட கொஞ்சம் ஐயாயிரன்றது ஆறாயிரம். உங்களோட வருமானம் பெருக பெருக இந்த சேமிக்கும் திறனையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்குங்க. அப்படி போட்டு வச்சிங்கன்னா இப்போ ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா போட ஆரம்பித்தாலே அதனுடைய திருமணத்தை எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் அந்த டைமில் எதுவுமே கவலைப்படாமல், ஏன்னா திருமணம் அப்படின்னாலே பொன் நகைகள் வேணும். அந்த பொன்னகையை நாம் சேர்த்து வச்சிடலாம். அது ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும்.
இது ஏதோ ஸ்கீம் ஏதாவது இருக்கா சார்?
ஆ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிட்டு ஸ்கீம் இருக்குது. gold சிட்டு ஸ்கீம்னு சொல்லிட்டு மாதாந்திர வருமான திட்டம்னு அதை மாதிரி போட்டிங்கன்னா அதை மாதம் மாதம் அதை வந்து அந்த கோல்டாகவே வர வச்சுட்டு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேரும். அதை மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
தாண்டியும் நிறைய வந்து லைக் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா silver அப்படின்னு சொல்லலாம். silver வந்து ஒரு சிலர் மட்டும் தான் அதை வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாங்க. ஒரு நகையாக வந்து அதை ஒரு அலங்காரமாக போடாததுனால silver பெருசாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது சரியாக இன்னும் மக்கள் பயன்படுத்தலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கோல்டு பொறுத்த வரைக்கும் எல்லா பயன்பாடுக்கும் இருக்கும். தங்கம் வந்து ஒன்று ஆபரணமாக யூஸ் பண்ணலாம். அதோடைய ரேட்டு கூடிக்கிட்டே வரும். அப்படி கூப்பிட்டு வர்றப்போ மதிப்பு மறுமதிப்புன்னு சொல்லுவோம், எந்த நேரத்தில் வேணால் விற்கலாம். இன்னொன்று கவர்மெண்ட்டு நாம்ஸ் படியே அதை கொண்டு போய் அடகு வைக்கலாம். அடகு வச்சுட்டு அவசர தேவையை பூர்த்தி செய்யலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே மற்ற எந்த உலோகத்துக்கும் கிடையாது. அதனால தான் மற்ற உலோகங்கள் எல்லாமே பின்தங்கி இருக்குது. இப்போ பிளாட்டினம் ஆகட்டும், silver ஆகட்டும், வெள்ளி ஆகட்டும், வைரம் ஆகட்டும், அது எல்லாமே கூட என்னதான் மதிப்பு இருந்தாலும் கூட பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வெள்ளி பொருளாக இருந்தால் கூட அதை நீங்கள் போய் டக்குன்னு அடகு வச்சு பண்ண முடியாது. அப்படின்றப்போ அதுக்கு உண்டான, அதனால தான் அந்த மவுசுன்றது தங்கத்துக்கு கூடிக்கிட்டே இருக்குது. அதனுடைய விலை வேணால் இருக்கலாம், திடீர்னு உங்களுக்கு வேணான்னா விற்கலாம். இப்போ ஒருத்தர் ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் இருக்குது, தங்கம் வச்சுருக்காரு, வெள்ளியும் வச்சுருக்காரு, இல்லை டைமண்டோ இல்லை பிளாட்டினமோ இது வச்சுருக்காரு இன்னொரு ஹேண்டில். இந்த தங்கத்தை அவருக்கு அதில் ஒரு மூணு லட்ச ரூபா தான் பணம் இப்போதைக்கு தேவை இருக்குது. மதிப்பு பத்து லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா தான் மதிப்புனா இதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு இந்த தங்கத்தை மூணு லட்ச ரூபாயை அவருடைய செலவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் சிறுக சிறுக வந்தோடனே மாதம் ஐம்பதாயிரம் கட்டி ஒரு ஆறு மாதம் கட்டி திருப்பி வச்சிடலாம். அப்போது இந்த பொருளுக்கு பொருளும் பாதுகாப்பு, நம்மளுடைய அவசர தேவைகளுக்கும் உபயோகப்படும். இதே இந்த இடத்துல பத்து லட்ச ரூபாய்க்கு டைமண்டோ இல்லை வெள்ளியோ இல்லை பிளாட்டினமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு மெட்டல் வச்சுருக்காரு அப்படின்னா தன்னுடைய அவசர தேவைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வேணும்னா இதை ஒன்றுமே பண்ண முடியாது. எய்தர் இதை விற்கணும், இல்லை அதை அவசர தேவைக்கு வச்சுட்டு ஒரு பேங்க்லேயோ இல்லை முக்கியமான இடத்துலையோ அதெல்லாம் வச்சுட்டு கூட ப்ரைவேட் ஃபைனான்ஸ் செக்டாரில் கூட வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று விற்கணுன்றப்போ தங்கத்துக்கு இருக்கிற மதிப்பு இருக்காது. தங்கம் வந்து எப்பயுமே ஒரு நூறுரூவா பொருள்னா அட்லீஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் அதுக்கு வேல்யூ இருக்குது. பத்து லட்ச ரூபானா நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு விற்கணும்னா கூட ஒம்பது லட்சத்துக்கு விற்கலாம். ஆனால் இந்த மற்ற பொருட்கள் பத்து லட்ச ரூபா மதிப்பு இருந்தாலும் அதை நீங்கள் விற்க போனீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வேல்யூ தான் அதுக்கு வரும். அப்போ எட்டு லட்ச ரூபா அந்த மதிப்பு இருக்கும். ஒன்று அந்த ரீசேல் வேல்யூலையும் கம்மி, இன்னொன்று அந்த அவசர தேவைக்கும் பூர்த்தி செய்ய முடியாது. இதெல்லாம் இருக்கிறனால தான் குளோபலைஸ்டாக பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நீண்ட நாள் மதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ப்ரீஷியஸ் மெட்டல் இது பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள்லேருந்து இருக்குது. இதுக்கு இது எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கே அரசாங்கம் வந்து வெள்ளிக்கும் நான் அடகு வைக்கிறதுக்கு நான் தர்றேன் அப்படின்னா வெள்ளிக்குடைய மதிப்பு கூட கொஞ்சம் உயரும், அவ்வளோதானே தவிர இப்போதைக்கு இது மட்டும்தானே ஆக்கியிருக்காங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் யூனிவர்சல் ப்ரைஸ். இது யூனிவர்சலில் எங்கே போனாலும் அது உண்டு அப்படின்னு இருக்கப்போ அதனால தான் அது ஏறி இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு காரணத்தை தேட ஆரம்பிச்சோன்னா உலகத்தை நம்ம திருத்தணும். எல்லாத்தையுமே நீங்கள் வெள்ளிக்கு கொடுங்க, டைமண்டுக்கு எனக்கு கொடுங்கன்னு உலகளாவிய அளவில் அதை ஒரு சந்தை கொண்டு வரணும். வந்தால் மட்டும்தான் அது முடியும்.
சார், இப்போ silver வந்து இப்போ இன்னைக்கு ரேட்டு என்னவா இருக்கு அண்ட் சில்வரில் எந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
நூற்றி ஒன்பது ரூபா ஒரு கிராம் இருக்குது. சில்வரில் அது மாதிரி பாரா வாங்கி வைக்கலாம். அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி வைக்கலாம். சில்வரில் ஏன் ஜாஸ்தி எல்லாரும் போகிறது இல்லைன்னா அதுக்கு தான் காரணம் சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம், சில்வரில் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஐம்பது கிலோ ஐம்பது கிலோன்றது இவ்வளோ பெரிய இடமா அடைச்சிக்கும். ஆனால் நீங்கள் கோல்டில் போய் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க இன்றைக்கி இருக்கிற பட்ஜெட்டில் அப்படின்னா இந்த கோட்லேயும் இவ்வளோ சைஸ் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சைஸ்லேயே அந்த ஐம்பது லட்ச ரூபா அடங்கி போயிடும். அப்போது நீங்கள் எடுத்து கேரி பண்ணுறதுக்கு, பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஈஸியாக வச்சிடலாம். ஒரு லாக்கர்லேயே கொண்டு போய் வைக்கலாம். நீங்கள் ஐம்பது கிலோ வெள்ளியை வாங்கினீங்கன்னா இவ்வளோ பெரிய வெள்ளி கட்டி, அவ்வளோ பெரிய லாக்கரே முதல்ல இருக்காது பேங்க்கில். பேங்க்கில் இருக்கிறது சின்ன லாக்கர் இருக்கும். இதை விட பெருசு எடுத்திங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்கும். இவ்வளோ பெரிய ஐம்பது கிலோவுக்கு எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கவே முடியாது. அது இல்லாமல் அது ஐம்பது கிலோ தூக்கிட்டு போகிறது பெரிய சிரமம். மதிப்பும் கூட கோல்டுக்கு ஏறுற அளவுக்கு வெள்ளி ஏறினாலும் கூட ஒன்று எய்தர் விற்கலாம், அவ்வளோதான், மற்ற இது கிடையாது. அதனால தான் வெள்ளியை வந்து எந்தெந்த மாதிரினா வெள்ளிய பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அதுக்கப்புறம் gold, வெள்ளி பார், இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். பாராக வாங்கி வச்சுட்டு அதில் ஏற ஏற விலை ஏற ஏற டபுள் ரேட்டு. இப்போ நூற்றி ஒன்பது ரூபா விற்கிற வெள்ளி நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா வருது அப்படின்னா நிச்சயமாக லாபம் தானே.
ஒரு ஒரு பத்து வருஷம் டவுன் the
தாராளமாக பத்து வருஷத்துல எடுத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தாராளமாக வந்துடும்.
silver மாதிரியே வேற என்ன மெட்டல்ஸ்லாம் வந்து நம்மளாம் வந்து நல்ல ஒரு ஃபியூச்சர்ல
இருக்குங்க, எல்லாமே இருக்குது. காப்பர் இருக்குது, அலுமினியம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கி ஒன்று ஃபிசிக்கலாக என்ன யூஸ் எடுத்து அப்படியே வைப்பீங்க. இரும்பு இருக்குது. இன்றைக்கி இரும்பு ஐம்பதாயிரரூவா ஒரு டன்னு போகுது அப்படின்னா அது எழுபதாயிரரூவா போகிறதுனா உங்களுக்கு இருபதாயிரம் லாபம் தான். அந்த மாதிரி எல்லா மெட்டலுமே இருக்குது. ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ப்ளஸ் நீங்கள் ஃபிசிக்கலாகவும் வாங்கி வைக்கலாம். இது எல்லாமே அது அதெல்லாம் பெருசு பெருசு போகும்போது பெருசாகிடும் அதனுடைய இது. நம்ம இது மட்டும்தான் ஆபரணங்களாக வர்றதுனால தங்கமும் வெள்ளிக்கும் வேல்யூபிள்.
வேல்யூ எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
வாஸ்துவிற்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் பெரிய ஆதாரமான நூல்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லை. இப்போ குறிப்பாக இந்த கீழடி போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா வைகைக்கரை நதி ஓரங்களில் வந்து மனிதர்கள் வாழ்ந்த அடையாளங்கள் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு மூணாயிரம்.